கருவாட்டு குழம்பு, வாழை கருவாடு கூட ஏற்கனவே குழம்பு வச்சுருக்கேன். இப்போ அந்த மொச்சக்கட்டை போட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மொச்சக்கட்டை போட்டு குழம்பு வச்சா அவ்வளோ நல்லாயிருக்கும். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: மொச்சக்கட்டை எடுத்து நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு கருவாடு இது மாதிரி கருவாடு எடுத்துக்கோங்க. நல்லா தடிசாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட முடியும். வாழைக்கருவாடு எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ அந்த கருவாடு இது மாதிரி கையிலேயே தேய்ச்சிங்கன்னா போயிடும். பாருங்க, இந்த மாதிரி கையிலேயே தேய்க்கலாம். ஊறிச்சில் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி கையிலேயே தேய்ச்சிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, கையிலேயே தேய்ச்ச உடனே போது பாருங்கள். அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதே எடுத்துருங்க. இல்லை எல்லாத்தையும் எடுத்து இதை மாதிரி கழுவி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஈஸியாக போயிடுச்சு. பார்த்தீங்களா, அந்த வெள்ளை வெள்ளையாக கையிலேயே கழுவிட்டோம். இதை மாதிரி நல்லா வெள்ளையாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க தண்ணியில். இப்போ புளி ஊற வச்சுருங்க. அஞ்சு நிமிஷமாவது ஊறணும் புளி, அப்போ தான் கரைக்க முடியும். போட்டோன்னே கரைக்க முடியாது. இது பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஊறிச்சா இப்போ பாருங்கள் புளி ஈஸியாக கரைக்கலாம். இது மாதிரி இல்லைன்னா கரைக்கவே முடியாது. ஊறின புளியை நல்லா இது மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சி இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. திருப்பி இன்னொரு தடவை எடுத்து இந்த புளியை தண்ணி ஊற்றி கரைச்சி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வெடிக்கட்டியாச்சு புளி. இப்போ அந்த மொச்சக்கட்டை எடுத்து கழுவிட்டு குக்கரில் போட்டு மூணு விசில் அடித்தோன்னே இறக்கிடலாம். பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். மூணே விசில் தான், அழியவும் இல்லை வேகவும் இல்லை, வெந்து அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் வேகணும். இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இப்போ காய் ரெடி பண்ண உருளைக்கிழங்கு, தக்காளி, முருங்கைக்காய், வெங்காயம், கத்திரிக்காய், அவ்வளோதான். இதை மாதிரி எல்லாம் தண்ணியில் அலசி போட்டுருந்தா அரிஞ்சு தண்ணியில் போட்டுருங்க. எல்லாத்தையும் தண்ணியில் அரைச்சி போட்டாச்சு. வெங்காயம் தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், கடுகு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும் வெங்காயம். பாருங்கள் வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சுன்னா குழம்பு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு பொறுமையாக வதக்கி காமிக்கிறேன். இதை பாருங்கள், இன்னும் வதங்கலை, நல்லா வதங்கட்டும்.
இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சா? இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வத பாதி வதங்கினா போதும், நல்லா வதங்கணும்னு தேவையில்லை. தக்காளி இது மாதிரி லைட்டாக வதக்குங்க. வெங்காயம் தான் நல்லா வதக்கணும். அவ்வளோதான், தக்காளி வதங்கியாச்சு. பார்த்திங்களா? இதை மாதிரி இருந்தால் போதும். தக்காளி வதங்கினா, ரொம்ப வதங்கணும்னு வேணாம். இப்போ அந்த புளி கரைச்சல் எடுத்து அதில் எடுத்து சேர்த்துருங்க. வெங்காயம் நல்லா வதக்குங்க, தக்காளி அவ்வளோ வதக்காதீங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், இப்போ எல்லாத்தையும் கலக்கிடுங்க. புளியிலே உப்பு போட்டு கரைச்சாச்சு. உப்பு போட்டு ரெண்டாவது போட்டுறாதீங்க, புளியிலே கரைச்சாச்சு. அவ்வளோதான். இதை மாதிரி கலக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடிருக்கோம், அவ்வளோதான், கொதிக்கட்டும். இப்போ தட்டை திறந்து பார்த்தா பாருங்கள் எப்படி கொதிக்கிறதுல. நல்லா கொதிக்கணும் குழம்பு. கொதித்த உடனே இப்போ எல்லாம் காயை வாரி போட்டுருங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வாரி போட்டிருக்கோம். இதுக்கு நிறைய காய் போடலாம் இந்த குழம்பு, கருவாட்டு குழம்புக்கு. முள்ளாங்கி, ஆனால் பசங்க எங்கள் வீட்டில் சாப்பிடாது, அதனால் நான் இந்த காய் வரையும் தான் போடுறேன். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. திருப்பி தட்டு போட்டு மூட்டு காய் வேகட்டும்னு மூடிட்டு இப்போ திறந்தாச்சு. பாருங்கள், தண்ணி தண்ணியாக இருக்குது. உருளைக்கிழங்கு வேகலை. இன்னொரு வாட்டி தட்டு போட்டு மூட்டு கொஞ்சம் வேகட்டும். இப்போ காய் வெந்துட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. காய் வெந்துச்சு, குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. மொச்சக்கட்டை கருவாடு போட்டால் சரியாயிடும். இப்போ மொச்சக்கட்டையில் இருக்க தண்ணியை இருத்துட்டு இப்போ மொச்சக்கட்டையை சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடு ஊற்றணுன்னா குழம்பு கொஞ்சம் தண்ணியாகிடும். அதனால் இப்படி தான் ஊற்றணும். மொச்சக்கட்டையை போட்டு ஒரு கலர் கலரிட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். திருப்பியும் திருப்பியும் தட்டு போட்டு முட்டு மொச்சக்கட்டை போட்டதுனால குழம்பு கொதிக்கிட்டோம். உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சு. தட்டு போட்டு முடியாச்சு. இதை பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சா? குழ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவாடு சேர்த்துட்டோம்னா ரெண்டு கொதியில் இறக்கிடலாம். கருவாடு ஒரே செகண்டில் வெந்துடும், இல்லைன்னா கரைஞ்சி போய்டும். அதனால் நமக்கு பாருங்கள் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவாடு சேர்த்துடலாம். சரிங்களா? கருவாடு கருவாடு சேர்த்து ரெண்டு கொதி வந்தால் போதும், கருவாடு வெந்துடும். ஏற்கனவே கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் குழம்புல கொஞ்சம் உப்பு கம்மியாக போடுங்க, இல்லைனா உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். மொச்சக்கட்டிலே உப்பு போட்டு வேக வைப்போம், அதனால் கரெக்டாக போடுங்க உப்பு, உப்பு கரிச்சிடும். அவ்வளோதான். பார்த்தீங்களா, கருவாடு போட்டோன்னே கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கருவாடும் வெந்துடுச்சு, மொச்சக்கட்டையும் வெந்துடுச்சு, உருளைக்கிழங்குலாம் வெந்துடுச்சு, உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் எல்லாம் வெந்துடுச்சு. அவ்வளோதான், குழம்பும் கொதிச்சிச்சு. இது வந்து திக்காலாம் வைக்க வேணாம், இது மாதிரி தண்ணியாக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்க. மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஒரு தடவை வச்சு பாருங்கள், மொச்சக்கொட்டை அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழம்பு, கருவாட்டு குழம்பு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.